10 தோல்வி பழனிசாமி, 12 தோல்வி பழனிசாமி, கடைசியில எலெக்ஷன்ல கூட நிக்காம புறக்கணிக்கிறேன்னு கட்சியை ஒழிச்சு கட்டிட்டார். அமித்ஷா வந்து என்ன சொல்றாரு, பிரான்ச் மேனேஜர், ஒரு சீஃப் மேனேஜர், ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜர், எவ்வளோ டெக்னிக்கெல்லாம் பண்ணியிருக்காங்க.
இயங்க போறாரு.
சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு அவரால் ஒண்ணுமே பண்ண முடியும். மறுபடியும் சினிமா கினிமா நடிக்கிறது போறாரு. ஏற்கனவே நடிச்சிருக்காரு சார், கன்னட படத்தில் நடிச்சிருக்காரு. நீச்சல் கற்றுக் கொடுக்குறவன் நீச்சலுடைய பெண்களுக்கு நீச்சல் கற்றுக் கொடுப்பா, நீச்சல் போட்டு அவனுக்கு அதை பிடிக்க போறாரு. அந்த ஆசை ஒன்று அவருக்கு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்க. தமிழர்கள் பிறகு நம்ம அவருடைய வாழ்க்கை சொல்லுவோம். சார்ந்த அவுட்டு இருந்தார், பிரயோஜனப்படல. அவங்க வந்து எவ்வளவோ ஆதரவெல்லாம் பண்ணி பார்த்தாங்க, எவ்வளவோ டெக்னிக்கெல்லாம் பண்ணி பார்த்தாங்க. சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு அவரால் ஒண்ணுமே பண்ண முடியும். அத்தனை இடைத்தேர்தல்களுக்கு ஒண்ணுமே ஜெயிக்கல. 10 தோல்வி பழனிசாமி, 12 தோல்வி பழனிசாமி, கடைசியில எலெக்ஷன்ல கூட நிக்காம புறக்கணிக்கிறேன்னு கட்சியை ஒழிச்சு கட்டிட்டார். அதுவும் மறுபடியும் ஈரோடு தேர்தல் தான் ஒரு உதாரணம். இளங்கோட ஏற்று நின்று 45,000 ஓட்டு வாங்கியிருந்தாங்க. அந்த 45,000 ஓட்டு எங்க போச்சு? இப்போ ஒரு ஓட்டு வருது. அந்த ஓட்டு கொடுத்துருந்தாக்கா அந்த சீமான் கட்சிக்கு டெபாசிட் கிடைச்சிருந்தா போயிடுச்சு. அந்த 45,000 ஓட்டு எங்கடா போச்சுன்னு பார்த்து கணக்கு போட்டு பார்த்தாக்கா, போன இளங்கோவன் நின்ற போது 47% வாங்கியிருந்த திமுக கூட்டணி இந்த எலெக்ஷன்ல வந்து 52% வாங்கி, அந்த 5% வந்து இந்த 45,000 ஓட்டு வந்திருந்தாங்க. அதிமுக அந்த பழனிசாமி தலைமையில இருந்த அதிமுகவில் இருந்த தொண்டர்கள் பூரா இந்த பக்கம் வந்துட்டான், யாருமே இல்லை. அவர்கிட்ட இருக்கவங்கன்னா நிர்வாகிகள்லாம் இருக்காங்க. அந்த காலத்துல ஜானகி அணி ஜெயலலிதா அணி பிரிஞ்ச போது இப்படி ஜானகி கூட எல்லா நிர்வாகிகளும் இருந்தாங்க, மக்கள் பூரா ஜெயலலிதா கிட்ட இருந்தாங்களோ அது மாதிரி பழனிசாமி வந்து நிர்வாகிகளோட எம்எல்ஏக்களை வச்சுட்டு உட்காந்துருக்காரு. இங்க தொண்டர்கள் யாருமே இல்லை. அவர் வச்சுட்டு எவ்வளவு நாள் தான் இது பண்ண முடியும்? இப்ப அமித்ஷா தாங்க அதை ஒழிச்சு கட்டிவிட்டாரு. அவங்கள நாளா பிரிச்சாரு, ரொம்ப சாமர்த்தியமா பிரிச்சாரு. இன்னைக்கு சேர்த்த பாக்குறாரு, தோட்டம் போயிட்டார். நான் கேள்விப்பட்ட அளவுல காலையில 5 மணி வரல அவருக்கு தெரியாது, பழனிசாமிக்கு தான் டெல்லிக்கு போறதே தெரியாது. 5 மணிக்கு அமித்ஷா ஆபீஸுக்கு ஃபோன் வந்தது. 7 மணி ஃபிளைட்டு பிடிச்சி வாங்க உடனே தம்பிதறிகள்லாம் ஃபோன் போட்டு அங்கே ஏற்பாடு பண்ணி போயிருக்காரு. இந்த கார் 2 கார் வாங்குறதுக்கு காரணம் தான் பழனிசாமி மறந்தா அப்படி கூட முதலாளியை வந்து அந்த மாதிரி பேசியிருக்க மாட்டார். மறந்தா அப்படி கூட அவர் பேசியிருக்க மாட்டார். எப்படி வந்து அமித்ஷா இவர் பிரான்ச் மேனேஜர், அவ்வளோதான். பிரான்ச் மேனேஜர்கிட்ட கொண்டு ஏதாச்சும் கம்பெனி சரியா நடக்கல பண்ணு. இவர் லட்சுமண சார் சொல்றதை நான் ஏற்றுக்கணும்.
ஏத்துக்க.
பழனிசாமிக்கு அந்த தைரியம் தான் என்னைக்கும் எங்கே போயிருக்கும்.
என்னைக்காவது வந்து அரசியல் பத்தி தமிழ்நாட்டில் பேசியிருக்காரா பாத்தீங்களா? சட்டமன்றத்தில் பேசியிருக்காரா பாத்தீங்களா? பன்னீர்செல்வம் பக்கத்துல உட்காரக்கூடாதுங்கிறதா கடந்த 3 வருஷமா அவருடைய அசம்பிளியில போராட்டம், ஒரே போராட்டம் தான். அது தவிர அவர் ஒன்றுமே பண்ணதில்லை. ஒரு எதிர்கட்சி தலைவர் அதிமுகவுடைய பொதுக்கூட்டங்கள் எங்கேயா நடந்திருக்கிறார், ஒரு ஊர்வலங்கள் நடந்திருக்கா, ஒரு போராட்டம் நடந்திருக்கிறார். என்ன அந்த கட்சி நடந்துக்கு? தேர்தலில் நிக்கிறது கூட நிறுத்திட்டார்கள். அப்புறம் எங்க இருக்குது கட்சி? அதனால அமித்ஷா எதிர்த்து பேசினார் லட்சுமணன் சார் சொல்றதை நான் ஏத்துக்கவே மாட்டேன். அந்த மாதிரி ஆள் அல்ல. பதவியில் இருக்கவங்களை காலை பிடிச்சாதான் இருக்க பிடிச்சிக்கிட்டு என்ன மாத்திரை காப்பாத்திட்டு இருக்கிறதுன்னா கண்டுக்கிறதுமா இருக்கு. அதுல அவரை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அவர் சத்தியமா அமித்ஷா ஏற்றுக்க வாய் திறந்தே இருக்கும். இப்ப கூட என்ன போயிருவாங்க, ஏதாவது தெரியாம ஏதாவது பண்ணியிருந்தா தப்பா எடுத்துக்காதீங்க மன்னிச்சுங்கன்னு சொல்றதுக்கு தான் போயிருக்கும். 5 மணிக்கெல்லாம் என்ன கூப்பிட்டுருக்கீங்க, ஏதோ பெரிய ஆபத்து சொல்லிட்டு இருக்காங்க. திருப்பி திருப்பி தோத்துக்கிட்டு இருக்கையா, செங்கோட்டை உன்னோட பவர்ஃபுல்லா இருந்தாலும் அவரவா சசிகலா தான் ஓரம் கட்டாங்க, திருப்பி அவரை கூட்டு வர்ற அவரோட சேர்ந்து எல்லாம் வேலை செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. அமித்ஷா வந்து என்ன சொல்றாரு அதுதான் கேட்பாங்க. பிரான்ச் மேனேஜர், ஒரு சீஃப் மேனேஜர், ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜரா இருந்தாரு. அசிஸ்டன்ட் மேனேஜர் கூப்பிட்டு பிரான்ச் மேனேஜர் நீ கொஞ்சம் பார்த்துக்கன்னா additional director, director, additional director, கூடுதல் இயக்குனர், அந்த மாதிரி அடிஷனல் பிரான்ச் மேனேஜர் அவர் அது 2 பேரும் சேர்ந்தாங்க. இதெல்லாம் ஒன்றா சேர்ந்து இருக்கும். தேர்தல் சமயத்தில் நான் வந்து எதிர்பார்க்கறது வந்து கூட்டணியை வச்சு ஜெயிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அமித்ஷா முடிவு எடுத்தாருன்னா தினகரன் சசிகலா உள்ள விட மாட்டாரு அமித்ஷா. ஏன்னா சசிகலா வந்தாங்கன்னா பவர்ஃபுல் ஆகிடும், அதுக்கு அந்த பயம் இருக்கு. அதனால தினகரன், பன்னீர்செல்வம், பழனிசாமி, செங்கோட்டை எல்லாம் ஒன்னா சேர்ந்து தேர்தலில் பாஜகவோட கூட்டணி சேர்ந்து நின்னாங்கன்னா ஆட்சி அதுக்கான இதை நம்ம முயற்சிகள் செய்யணும். அல்லது இவங்க எல்லாம் சேர்ந்து பாஜகவுடைய மிகப்பெரிய விரோதியை காட்டுறதுக்கு பாஜகவுடைய எதிராக இருக்கிற வாக்குகள் பூரா இவங்க வாங்கிட்டாங்கன்னா திமுகவுக்கு அந்த வாக்குகள் முழுக்க போகாம இருந்து திமுகவுடைய செல்வாக்கு குறைக்கிறதுக்கு இவங்க இது ரெண்டும் ஒண்ணு. அது செங்கோட்டை செய்கிறாருன்னா அங்கே போயிட்டு போகலாம். அமித்ஷாவுடைய பார்வை செங்கோட்டை கிட்ட போயிடுச்சுன்னா அத்தனை பேர் அங்கே போயிடும், அவ்வளவுதான். பழனிசாமி அங்கே போயிடுவாங்க. மறந்துடா என்னென்ன நம்ம எப்படி இருந்து என்னென்ன மறந்துட்டியா? நம்ம ரெண்டு பேரும் சின்ன வயசுல கபர் கட்ட சாப்பிட்டு ஞாபகம் வச்சுக்கிட்டா சாப்பிட்டு ஏதாவது சொல்லிட்டு போயிச்சிருந்தோம். ஏங்க நடிஞ்சா கிடையாது, காலில் விழுந்து விடுறாங்க, காலில் விழுந்து கஷ்டமா இருக்கு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. கேசி பழனிசாமி, புகழேந்தி, ஜேசிடி பிரபாகரன் எல்லாம் வந்து மோடியும் எதிர்த்து அமித்ஷாவையும் எதிர்த்து கட்சியை ஸ்ட்ரெங்தன் பண்ண பார்த்தாங்க. அதனாலதான் அவங்க மேல உடனடியாக நடவடிக்கை, நம்ம முதலாளிக்கு அகேன்ஸ்டா போறீங்களா? செங்கோட்டை அப்படி இல்லை, முதலாளியே நிர்வகிக்க மாட்டாங்க. அதனால அவங்க முதலாளியை சொல்லு ஜேசிடி பிரபாகரன், கேசி பழனிசாமி, புகழேந்தியெல்லாம் எதிர்த்து நின்றோம். அதனாலதான் அவங்க மேல நடவடிக்கை. அமித்ஷா சொல்லு ஏன்னா நம்மளுக்கு இன்னொன்னு கூட சொல்றாங்க, பழனிசாமி வந்து தொகுதி வரையறையில வந்து திமுக ஆதரிச்சு பேசினார். அதுக்கு தான் கூப்பிட்டு சொன்னார், அதே இந்த மாதிரி நான் அனாவசியம் பேசுறது வேண்டாம் வச்சுக்காது, அந்த இடத்துக்கு பேச வேண்டியதா போயிட்டு தப்பா சொல்லுங்க. நான் அதனால அதுக்காக தான் மறுநாள் வந்து அசம்பிளியில வந்து வெளிநடப்பெல்லாம் பண்ணிட்டு அது பிராயச்சித்தம் பாருங்க, நான் எதிர தான் ஒபீடியன்ஸ் சர்வெண்ட்டுங்கிறத ப்ரூவ் பண்ணிட்டார்.